ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து ராசிகளிலே வந்து ரொம்பவுமே அற்புதமான ராசியான கும்பராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில் முழுமையாக. பதிவு வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான இருபத்தைந்து துல்லியமான பலன்களை இந்த பதிவில் வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசியில் பிறந்த நீங்கள் தவறுகளை தட்டி கேட்கவே தயங்க மாட்டீங்க. நேர்மையோடு நடந்துக்குவீங்க. உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இருபத்தைந்து குறிப்புகள் மூலயமா நம்ம இங்கே பார்க்குறோம். கும்பராசி அன்பர்களை, உங்களோட ராசிக்கு லாப வீட்டில் சந்திரன் நிற்கும் போது புத்தாண்டு பிறக்குது. கௌரவ பொறுப்புகள் வந்து உங்களுக்கு தேடி வரப்போகுது. சொந்த ஊரில் வந்து மதிப்பு கூடும். கோயில் திருவிழாக்களை வந்து முன்னின்று நடத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனத்தாங்கல் வந்து நீங்கும். ஷேர் கமிஷன் வகைகளால் வந்து பணம் வரும். சகோதரர்களுக்கு வந்து திருமணம் வந்து சிறப்பாக முடியும். உடன் பிறந்தவர்களால் வந்து உங்களோட நலனில் வந்து அதிக அக்கறை காட்டுவாங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க வந்து தொடங்குவீங்க. புத்தாண்டு பிறக்கும்போது செவ்வாய் வந்து ராசிக்கு ஆறாம் வீட்டில் நிற்கிறதுனால தொட்டது எல்லாமே தொடங்கும். எதிர்ப்புகள் வந்து தடையின்றி முடியும். பிரபலங்களோட உதவியால் வந்து சில வேலைகள் வந்து முடிவுக்கு வரும். வெகு நாட்கள் வந்து கனவாக இருந்த உங்களோட வீடு வாங்கும் ஆசை இப்போது வந்து நிறைவேறிடுங்க. உங்களோட சிலர் வெளிநாட்டில் வந்து சென்று வருவீங்க. இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள்கிட்ட இருந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நீங்கும். தாய் வழியில் வந்து மதிப்பு மரியாதை வந்து கூடும். தாய்மாமன் அத்தை வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே விளங்கும். கமிஷன் வகைகளால் வந்து லாபம் அடைவீங்க. இந்த ஆண்டு வந்து சனியின் சஞ்சாரப்படி வந்து அவர் ஜென்ம சனியாக நிற்கிற நிலையில வீண் வம்பு வழக்குகளில் வந்து தலையிடும்படியான சூழல்கள் வந்து உருவாகும். விமர்சனங்கள் குறித்து வந்து வருத்தம் வந்து கொஞ்சம் உண்டாகும். சிலருக்கு வந்து நெஞ்சு படபடப்பு, தலை சுற்றல், கை கால்கள் வந்து மரத்து போவது ஆகிய பாதிப்புகள் வந்து வந்து நீங்கும். சாப்பாட்டில் வந்து உப்பை கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவுமே நல்லது. உங்கள் இயல்புக்கு மாறான நடவடிக்கைகளை எதுவுமே செய்யாதீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகள் வந்து இருக்கும். யாரையும் எடுத்தறிந்து பேச வேண்டாம். வாழ்க்கையை நினைத்து வந்து கவலை அடைவீங்க கொஞ்சம். ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி வரை வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் நிற்கிறதுனால எதிலும் வந்து பிடிபற்ற போக்கு, பிறர் மீது நம்பிக்கையின்மை, வீண் விரயம் வந்து வந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக நீங்கள் பேச போய் அது வந்து சண்டையில் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கில் வந்து தீர்ப்புகள் வந்து கொஞ்சம் தள்ளி போகும். கடன் ப பழைய கடன் பிரச்சனைகள் வந்து அவ்வப்போது வந்து மனசை வந்து வாட்டும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் வருடம் முடியும் வரை உங்களோட ராசிக்கு ராகுவும் ஏ ராகுவும் ஏழில் வந்து கேதுவும் அமர்றதுனால எதிலும் வந்து ஒருவித பயமோ படபடப்பு, ஒற்றை தலைவலி, செரிமான கோளாறுகள் வந்து வந்து செல்லும். வாயு தொந்தரவால் வந்து நெஞ்சு வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வப்போது யாரை நம்புறது அப்படிங்கிற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீங்க. கணவன் மனைவிக்குள்ள வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அதை பெருசுபடுத்திக்க வேண்டாம். வீண் சந்தேகத்தை வந்து விலக்கி வச்சுக்கோங்க. ஈகோவை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. மே மாதம் பத்தாம் தேதி வரை வந்து குரு உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால வேலை சுமையால் வந்து எப்போதுமே கொஞ்சம் பதற்றத்தோடு இருப்பீங்க.
வீட்டை வந்து கூடுதல் செலவு செய்து சீர சீர் செய்ய வேண்டிய வரும். வாகனங்களில் வந்து அடிக்கடி தொந்தரவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து தாயாருடன் மோதல்கள், அவங்களுக்கு வந்து மூச்சு பிடிப்பு, மூட்டு வலி வந்து நீங்கும். தாய் வழி உறவினர்களுக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து வந்துட்டு போயிடும். மே பதினொன்றாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து அஞ்சாம் வீட்டில் அமர்றதுனால மன இறுக்கங்கள் எல்லாமே நீங்கும். பண பற்றாக்குறை வந்து அகல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வந்து வீடு களை கட்டும். உங்களில் சிலர் வந்து புது வீடு கட்டி குடி புகுவீங்க. குடும்பத்தில் வந்து நிம்மதி இருக்கும். வருமானத்தை உயர்த்த புதிய வழியே கிடைக்கும். சிலருக்கு வந்து மழலை பாக்கியங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஐபிகள் வந்து உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்களால உங்களுக்கு ஆதாயமும் உண்டு. பிள்ளைகளுக்கு வந்து பிடிவாதம் வந்து கொஞ்சம் தளர்ந்துரும். மகனுக்கு எதிர்பார்த்த குடும்பத்திலிருந்து நல்ல பெண் வந்து அமைவாங்க. மகளுக்கு வந்து வேலை கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் இருந்த செல்வாக்கை வந்து மீண்டும் பெறுவீங்க. வியாபாரிகள் வந்து பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்கிறதுக்கு பார்க்க போறீங்க. பெரிய முதலீடுகளை போட்டு சிக்கிக்கொள்ளாதீங்க. வேலையாளர்களிடம் வந்து விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது. பங்குதாரர்கள் வந்து விரயம் வரும். ரியல் எஸ்டேட், கமிஷன், அரிசி, எண்ணெய் மண்டி மூலம் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய ஏஜென்சியெல்லாம் எடுப்பீங்க. பழைய வாடிக்கையாளர்கள் வந்து மீண்டும் வந்து வருவாங்க. உத்தியோகஸ்தர்கள் வந்து பணியில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தி பாருங்கள். கால நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டி வரும். உயர் அதிகாரிகளால் கொஞ்சம் அலக்கழிப்பு உண்டாகும். சக ஊழியர்கள் வந்து குறைகளில் வந்து கவனம் வந்து சொல்லாது செலுத்தாதீர்கள். அரசு துறையினர் வந்து முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வந்து வேண்டாம். வழக்கால வந்து நெருக்கடிகள் வந்து போகும். கணிதத்துறையினர் கணினியில் இருக்கீங்களே, அவங்க வந்து என்னென்னா வேலை அதிகம் சென்று சலிப்படைய வேண்டாம். ஆதாயமும் அதிகம் உண்டு. புதிய வாய்ப்புகளை யோசித்து ஏற்பது வந்து நல்லது. சிலருக்கு வந்து இடமாற்றமும் இருக்கும். வெளி வட்டாரங்களில் வந்து அந்தஸ்து வந்து உயரும். எனினும் வந்து வீண் விமர்சனங்களை வந்து தவிர்க்கணும். உழைப்பால் கிடைக்கும் உயர்வு வந்து பேச்சால் கை நழுவுறதுக்கு வாய்ப்புண்டு. மொத்தத்தில் வந்து வெற்றியும் மகிழ்ச்சியையும் வந்து பெற்றுத் தருவதாக இந்த புத்தாண்டு அமையும். ஒரு முறை குடும்பத்துடன் வந்து சென்று காஞ்சி காமாட்சி அம்மனை வந்து வழிபட்டு வாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அருகில் உள்ள சிவாலயத்திற்கு வந்து முழு நிலவு நாளில் சென்று நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அம்பாளை வந்து வழிபட்டு வாருங்க. சகல வளங்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.